இப்போ நாம இங்க இருக்கக்கூடிய இந்த புதிரான நிறையத்தான் கண்டுபிடிக்க போறோம். இதுல நாம அதிகமான கணக்குகளை பயன்படுத்த போறோம். கணக்கு அப்படிங்கிறது சிந்தனைகளை வெளிப்படுத்தக்கூடிய குறியீடுகளோட மொழி. இதை கொண்டு பொருட்களோட தொடர்பை கூட கண்டுபிடிக்கலாம். முதல்ல நாம செய்ய வேண்டியது எடையோட ரெண்டு பக்கங்கள்லையும் இருக்கிறவற்றோட தொடர்பு என்ன அப்படிங்கிறத கணித மூலியமா வெளிப்படுத்தணும். அதுக்கு நான் இப்போ உங்களுக்கு சில குறிப்புகளை கொடுக்கறேன். இப்போ இது ரெண்டோட எடையும் சமமா இருக்குது. அதனால நாம சமன்பாட்டுக்குரிய பயன்படுத்தலாம். இதுவும் அப்புறம் இதுவும் சமம். சரி, இப்போ நாம இந்த கணக்கை செய்யலாமா? இந்த பக்கம் என்ன இருக்குது? நமக்கு தெரியாத நிறை. இதை நாம கேள்விக்குறி அப்படின்னு போட்டுக்குவோம். ஏன்னா இதோட விடையத்தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். மேலும் இடது பக்கத்துல இது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட மூணு கிலோ இருக்குது. அதனால இதை நான் இங்க எழுதுறேன். அதாவது தெரியாத எடை கூட்டல் மூணு கிலோ. அப்புறம் இந்த வலது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கிலோகிராம் இருக்குது. அப்படின்னா வலது பக்கத்துல பத்து இருக்குது. இதுல நமக்கு வேற என்ன தெரியும்? இந்த அளவுகோல் சமநிலையில இருக்குதுன்னு தெரியும். இந்த ரெண்டு எடையும் ஒண்ணுதான். இது அப்படிதான் வரையப்பட்டு இருக்குது. இந்த ரெண்டுமே ஒண்ணுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா நாம ஒரு சமன்பாட்டை உருவாக்கி இருக்கோம்னு அர்த்தம். இந்த கேள்விக்குறிதான் நமக்கு தெரியாத நிறை. இப்போ இதுல மூணு கிலோவை சேர்த்தா இதோட நிறை சரியா பத்து கிலோவா மாறிடும். இப்போ என்னோட கேள்வி என்ன தெரியுமா? இந்த சமன்பாட்டை நாம என்ன செய்யலாம்? நாம இந்த சமன்பாட்டை தீத்தா நமக்கு விடை கிடைச்சிடும். அதாவது நமக்கு தெரியாத அந்த எண் கிடைக்கும். இந்த தெரியாத நிறைய கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மூணை நீக்கணும். ரெண்டு பக்கத்துலயும் மூணு கிலோவை நீக்கணும். நாம ஒரு பக்கத்துல மூணு கிலோவை நீக்கிட்டா இந்த அளவுகோல் நிலையா இருக்காது. நாம இந்த தெரியாத நிறைய வலது பக்கம் இருப்பவைகளை வச்சுக்கிட்டு மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது சமமாய் இருக்கணும்.
நம்மளோட முந்தைய காணொளியில நாம ரெண்டு பக்கத்துலயும் கிலோகிராம்களை நீக்கிட்டோம். அப்பதான் இந்த அளவுகோல் சமமாய் இருக்கும். கணிதவியல் படி இதே மாதிரி இங்கேயும் செய்வோம். நான் இந்த மூணை ஒரு பக்கத்துல இருந்து மட்டும் நீக்கக்கூடாது. நான் ஒரு பக்கத்துல இருந்து நீக்கிட்டா இது சமமாவும் ஆகாது. நாம இப்போ ரெண்டு பக்கத்துல இருந்தும் நீக்கணும். அப்படின்னா மூணை நீக்கிட்டு இந்த மூணை இங்க எடுத்து கழிக்கணும். ரெண்டு பக்கத்துலயும் நாம கழிச்சோம் அப்படின்னா அளவுகோல் நிலையா இருக்கும். அப்போ இடது பக்கம் என்ன மீதி இருக்கும்? இந்த இடத்துல மீதமா கேள்விக்குறி மட்டும்தான் இருக்கும். மூணு கழித்தல் மூணுங்கிறது பூஜ்ஜியமாச்சே. அதனால இடது பக்கம் மீதமா கேள்விக்குறி மட்டும்தான் இருக்கும். அப்படின்னா வலது பக்கம் மீதமா பத்து கழித்தல் மூணு, அதாவது ஏழு இருக்கும். பத்து கழித்தல் மூணுங்கிறது ஏழு தானே? அப்படின்னா நம்மளோட விட கேள்விக்குறி அப்படிங்கிறது ஏழு. இதை நாம கிலோகிராம் அப்படிங்கிற கணக்குல சொல்லணும் அப்படின்னா இது ஏழு கிலோகிராம், அதாவது ஏழு கேஜி.